ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்? பட்டாணி குழம்பு, பட்டாணி மூக்கல்லை பார்த்துருங்களா? இதை பாருங்கள். மற்றும் முட்டை, முட்டை தனியாக வச்சிருவோம். இங்க பாருங்கள், மூக்கடலை, பட்டாணி. சொல்றோம் வாங்க வீடியோக்குள்ள. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா காரம் கீரம் எல்லாம் ஒரு அளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாணி இதெல்லாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் மெல்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. சாப்பிட்டு போகிறப்போம் எப்படி எப்படி இருக்குது என்றது என்பதை பார்ப்போம். டேஸ்டால எப்படி, ஆனால் பார்க்கறதுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு பேசுவோம். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன சாப்பாடு இது? ம் இப்படி எல்லாம் செஞ்சா எப்படி சாப்பிடுவாங்க? ம் ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். சிரிக்கூட முடியல ஃப்ரெண்ட், சாப்பிட முடியல, ரொம்ப சிரமமா இருக்குது. பாருங்கள், இப்படி செஞ்சா எப்படி சாப்பிடுவாங்க? வரட்டுன்னு இருக்குது. இதை முட்டைன்ற பேர்ல செஞ்சு இருக்கிறாங்க. ஆனா முட்டை ஒன்றும் செய்யல. இது வந்து இன்னும் வேக வைக்கல, சும்மா எத்தனா சீன் காட்டுறதுக்கு சீன். நான் ஒரு சீன் சீன் காட்டுறதுல மன்னன்டா நானு. ஓகே சார், பார்க்கும். சிரமப்பட்டாவது சாப்பிட்டுதான் ஆகணும்.
நல்லா விரட்டுன்னு இருக்குது. கொஞ்சம் குழ குழான்னு செஞ்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். எது எது குழ குழ செய்யணுமோ அது எது குழ குழ செய்யணும். பொங்கலெல்லாம் பார்த்தீங்கன்னா குழ குழான்னு இருக்கும். குழ குழான்னு இருந்தால் தான் பொங்கல் சாப்பிட முடியும். புரியுதுங்களா? அது மாதிரி தான். இப்படி சாப்பிட்றத விட பசாம பிச்சத்தை சாப்பிட்டுலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். என்னடா அவன் ரொம்ப மோசம் ரொம்ப மோசம் சொல்லி போட்டு துணை நேக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. வேற வழி இல்லை, பசிக்காக சாப்பிட்டு தானே ஆகும். பசிக்கு புல்லும் சாப்பிடும், ஆயிரம் புல்லும் சாப்பிடும் எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க? ரொம்ப பசி ஏத்துச்சான், வேற என்ன தெரியாத எதுவுமே கிடைக்காம என்ன பண்ணாலும் புல்லு கூட சாப்பிட்டான ஒருத்தன். என்ன பண்றது, உடம்புக்கு எதனா ஒன்று தேவைப்படுறதில்ல, சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால சாப்பிட்டு அவன் பசியை ஆத்திக்கிறானும். அது மாலை அது மாறி இப்போ சாப்பிட வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது. ம், வேறு வழி இல்லை. அள்ளி அள்ளி கொடுத்த நடித்தான் அந்த நிலைமை ஆயிடுச்சு. புரியுதுங்களா? சிவாஜி சிவாஜி இல்லை, எம்ஆர் ராதா சொல்லுவாரு ஒரு டயலாக் சூப்பராக பார்த்துக்கிறீங்களா? அந்த படம் பேர் கூட கரெக்டாக ஞாபகம் வரல. உங்களுக்கு யோசனை கரெக்டாக அது என்ன படம்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நல்லா ஞாபகம் இருக்குதுங்களா? எம்ஆர் ராதா வந்து அள்ளி அள்ளி கொடுத்த நடிச்சான் அப்படின்னு ஒரு பா டைலாக் சொல்லுவான். அந்த டைலாக் என்ன படம்ன்றது கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ப்போம். கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்த்துடலாம். வீட்டுக்கு நேராக இப்படி தான் பிச்சை எடுக்கணும். பிச்சை போடு, பிச்சை போடு.
Pattaanimookkallai சாப்பிடுவோம் அப்படியா? ஒரு அளவுக்கு பரவாயில்ல, ஆனால் சொல்லிக்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இது பதில் தக்காளி எல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் ஏற்றி கொஞ்சம் புடிக்கிற மாதிரி செஞ்சுருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஒன்றும் இல்லை, செய்யுங்களா இந்த சாதம் கூட செய்யுங்க. என்ன பண்ணிக்கிறேன்னாக்க வெங்காயம் நல்லா அரிஞ்சிட்டு நிறைய வெங்காயம் சாதத்துக்கும் அதுக்கு ஈக்குவலாக வெங்காயம் போட்டு செஞ்சாங்கன்னா செமையாக இருக்கும். கும்மு கும்மு கும் கும்முன்னு இறங்குங்க. ஆமாம், நீங்களும் ஒரு ட்ரை பண்ணுங்க. இது மாதிரி நீங்களும் அந்த தப்பு செய்யாதீங்க. நீங்களும் கரெக்டாக செய்யுங்க. வெங்காயம் போட்டுங்க. எது செஞ்சாலும் வெங்காயம் நிறைய போடுங்கள், நல்ல ருசியாக இருக்கும். இந்த மெத்தட் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, செய்யுங்க. இது மாதிரி சாதம் செய்யுங்க, வேணான்னு சொல்ல. இது பேர் வந்து தக்காளி சாதம் செய்கிற மாதிரி, எழு லெமன் சாதம் செய்கிற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. என்னன்னா லெமன் சாதம் செய்கிற மாதிரி தக்காளி சோறு மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. மிளகா தூளெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மூக்கடலை கலக்கா கொடுக்கு பதில் இந்த மூக்கடலையும் பட்டாணியும் போட்டுருக்குறாங்க. கரெக்டாக செஞ்சது. ஆனால் வெங்காயம் நிறையா அரிஞ்சு போட்டிருந்தாங்கன்னா செம்ம கம்ம கம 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 கும்முன்னு இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இது மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டோம், ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணோம் அது சொல்லவே மாட்டேன். சிரமப்பட்டு தான் சாப்பிட்டுச்சு. தண்ணி கூட நான் குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா தான் குடிக்குவேன். இதுக்காகவே, இந்த கோபத்துக்காகவே நான் அப்புறமா தான் குடிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. நம்ம நம்ம நல்லா இருக்குதா நல்லா இல்லையோ, நல்லா இருந்தால் தான் சிரிக்கணுன்றது இல்லை. நல்லா இல்லைன்னா கூட சிரிப்போம், சிரிப்போம், சிரிப்போம். வாய் விட்டு நோய் வாய் விட்டு போகும், சிரிப்பு நோயெல்லாம் பறந்துவிடும். Okay friends, okay bye. <laughs>